இந்த மேடையில வீர ஆவேசத்தோட பேசி அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய சகோதரர்களே, அதே போல இந்த மேடைக்கு கீழே அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய தமிழுடைய தமிழின சொந்தங்களே, எங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எமது தமிழின சொந்தங்களே, ஆஹ் ரெண்டு கேள்விகளை வந்து உங்களுக்கு முன்ன வச்சு என்னுடைய உரையை நான் தொடங்குறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க வேறு ஆவேசமா கத்துறாங்க, அது எது கத்துறாங்க அப்படின்னு வேடிக்கை பார்க்கறதுக்கு நீங்க வந்திருக்கீங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் இப்போ ஒரு ஐம்பது பேர் இந்த கூட்டத்துல அமர்ந்திருப்பாங்க. அந்த உங்களோட உங்களுடைய கேள்வி அந்த ஐம்பது பேரும் என்ன, அந்த கட்சியினுடைய இவ்வளவுதான், இந்த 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 இடத்துல இருக்கவங்க இவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி என்ன ஒரு கணிப்போடு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஐம்பது பேரும் ஐம்பது பேர் கிடையாது, ஐம்பது விதைகள், ஐம்பது விதைகள். அந்த விதைகளை விதைச்சா ஐம்பதாயிரம் விதைகளா வரும் மறுபடியும். அந்த ஐம்பதாயிரம் விதைகளும் அஞ்சு லட்சமா மாறும். அப்ப நாம் தமிழர் கட்சியில இன்னைக்கு ஐம்பது பேர் உட்கார்ந்து இருக்கிறவங்க எதிர்காலத்துல ஐம்பது லட்சம் ஆகும், ஐந்து கோடி ஆகும். என்னுடைய சகோதரர் சொன்னது போல இந்த உலகம் முழுக்கும் இருக்கக்கூடிய எட்டு கோடி தமிழர்களா மாறும் இந்த Naam Tamilar Katchi. இந்த வேடிக்கை பார்க்கக்கூடிய இப்ப என்ன இங்க பேச போறாங்க, இந்த நாம் தமிழர் கட்சியில என்ன பேச போறாங்க அப்படின்னு கவனிக்கிறதுக்காக வந்த இந்த கூட்டத்துல இருக்கிறவங்க ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க. இவ்வளவு விளக்கங்களை கொடுக்குறாங்க, இவ்வளோ கோப ஆவேசத்தோட இந்த திராவிட பேர பேர்ல சொல்லி ஆண்டு இருக்கக்கூடிய கட்சிகளை அதனுடைய ஆட்சியை விமர்சனம் பண்றாங்க. அது என்ன உண்மை இருக்குதுங்கிறது ஒருத்தர் கூட உங்களுக்கு புரியாம இருக்குது, இன்னும் யாருக்கும் புரிஞ்சுக்காம இருக்கீங்களா என்ன? அப்போ உங்களுக்கு முன்னாடி ரெண்டு கேள்விகளை நான் வைக்கிறேன். இதுக்கு மேலையும் தமிழன்கிற முறையில ஆட்சி ஆள போறீங்களா, இல்ல இன்னமும் திராவிடத்துக்கிட்ட வந்து அடிமையா இருக்க போறீங்களா? நீ தமிழனா மாறினால் மட்டும்தான் கண்டிப்பா நம்மளுடைய உரிமைகளை வந்து மீட்டெடுக்க முடியும். இந்த சமுதாயத்துல வந்துட்டு ஆணுக்கும், அதாவது பெண்ணுக்கு பெண்ணுக்கு ஆணுக்குன்னு கூட வேண்டாம், பெண்ணுக்கு அவங்களே வெளியில வந்து பேசுறதுக்கான முழு இன்னும் இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதம் வந்துதான்னு தெரியாது. ஆனா அதுல ரொம்ப ரொம்ப குறைவான தொகையா இருக்கக்கூடிய திருநங்கை சமுதாயத்துல நான் பிறந்து இப்ப வளர்ந்து ஆஹ் எல்லா ஆண்களையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆஹ் ஒரு விஷயத்தை இங்க நான் நினைவுகூரவும் கடமைப்பட்டிருக்கிறேன். எனது திருநங்கை சமுதாயம் இன்னைக்கு வாழுது அப்படின்னா அது பாலியல் தொழிலா இருக்கட்டும் அல்லது பிச்சை எடுக்கும் தொழிலா இருக்கட்டும், காரணம் அதுக்கு ஆண்களே. அவங்கதான் என்ன பண்றாங்க, கைத்தட்டி பிச்சை எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து காசு கொடுக்குறவங்க அவங்க தான். பாலியல் தொழில்னாலும் அதனால வந்து திருநங்கையர் வாழ வைக்கக்கூடியது வந்து ஆண்கள் தான். அப்போ அந்த சமுதாயத்தில் அடக்குமுறைகளுக்கு ஆட்பட்டு எனது சொந்த ஊரிலேயே ஆண் சமுதாயத்தால் பாதிக்கப்பட்டு அது வெளியில வந்து பிள்ளைகளால கைவிடப்பட்ட பெற்றோர்கள், ஆதரவற்ற குழந்தைகள், இவங்களுக்காக ஒரு அறக்கட்டளை ஒண்ணு ஆரம்பிக்கணும். அது எந்த பேர்ல ஆரம்பிக்கலாம்? உலகத்திலேயே தாய் தாய் மடிக்க இணையான ஒரு சுகம் எந்த மனிதனுக்கும் கிடைக்காது. அப்போ அந்த ஆதரவற்றவர்களுக்கு அந்த தாய் மடியா இருந்து நான் செயல்படணும்னு சொல்லி தாய் மடிங்கிற ஒரு பெயரோட நான் அறக்கட்டளை ஒண்ணு ஆரம்பிச்சு இந்த இப்போ இப்ப நான் பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஒரு நூத்தி ஐம்பது பேரை தங்க வைக்கக்கூடிய அளவுல என்னுடைய சொந்த உழைப்புல வாங்கின நிலத்துல ஒரு பெரிய கட்டிடத்தை கட்டியிருக்கேன். என்னுடைய சகோதரர்கள் சொன்னது போல உங்களுடைய வரிப்பணத்தை வாங்கி உங்களுக்கு கொடுக்கறதுல ஸ்டிக்கர் ஓட்டுறதையும் அல்லது வந்து அவங்களுடைய பேரை வந்து விளம்பரப்படுத்துறதுக்காகவும் வாழக்கூடிய பெரிய பெரிய கட்சி தலைவர்கள் இருக்கிறப்போ இந்த சமுதாயத்தை காப்பாத்துறதுக்காக ஒரு அறக்கட்டளையை நிறுவி அடக்குமுறைகள்ல இருந்து வெளியில வந்த ஒரு திருநங்கை நான் வந்து ஆதரவற்றோர்களை காப்பாத்துறப்போ உங்களையெல்லாம் என்னால காப்பாத்துறதுக்கு, இந்த தொகுதியில காப்பாத்துறதுக்கு நான் முயற்சி இருக்க மாட்டேனா? சகோதரர்கள் சொன்னது போல ஒரு தடவை எங்களுக்கு வாய்ப்பளிச்சு பாருங்களேன். ஆஹ் சகோதரர் பேசும்போது சொன்னாரு, நாம என்ன பந்தா பந்து தானே, நீங்க உதைக்கிறாங்க, அந்த உதவி வாங்கிட்டு அங்க போறீங்க, திருப்பி அங்க இருந்து உதைக்கிறாங்க இங்க வரீங்க, அடுத்து திருப்பி இங்க உதைக்கிறாங்க அங்க போறீங்க, இதானே பண்ணிட்டு இருக்கிறோம். இதுல இருந்து வெளியில வரணும்னு யாருக்காவது தோணுதா? எங்கேயாவது யோசனை பண்ணி பார்த்திருக்கோமா முதல்ல? அதனால மாற்று நமக்கு நாமமே அவங்க நாமம் போட்டுட்டு போட்டு நம்ம அதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டாம். நமக்கு நாமம் நமக்கு நாமே இல்லை அந்த திட்டம், நமக்கு நாமமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாமம் போட்டுட்டு போற திட்டம் அது. நமக்கு மாற்று, நம்ம மக்களுக்கான மாற்று, அது Naam Tamilar Katchi தான்.
இது மறுக்க முடியாது. இனி வீர ஆவேசத்தோட நாங்க கத்தினாலும் ஒரு விஷயத்தை நாங்க தெளிவுபடுத்த விரும்புறேன். முகநூல்ல நான் இருக்கேன். நம்ம Naam Tamilar Katchi பத்தி ஒரு பதிவு போடுறோம். அந்த பதிவுல ஒருத்தன் வந்து சொல்றான், என்ன சொல்றான்னா, முதல்ல சீமான் கத்தி பேசுறதை நிறுத்திட்டோம். ஏன் வைகோபால்சாமி கத்தி பேசுறாரு? அவரு வந்து எதை எதை பிடிக்கிறதுக்காக கத்தி பேசுறாரு? அதே மாதிரி அறிஞர் அண்ணாதுரை வந்து எதை பிடிக்கிறதுக்காக கத்தி பேசினாரு? கலைஞர் கருணாநிதி எதை பிடிக்கிறதுக்காக கத்தி பேசினாரு? ஏன் இந்த தமிழ்நாட்டுல தமிழினத்துல பிறந்த எங்க தலைவன் கத்தி பேசி ஆட்சியை பிடிக்க கூடாதா? என்னப்பா அது நியாயம்? இது யாருமே யோசிக்கிறது கிடையாது. அதனால கத்தி பேசினாலும் பேசாவிட்டாலும் தமிழர்களுடைய உரிமைகளை வந்து நிச்சயமா மீட்டெடுக்கிறதுக்கு Naam Tamilar Katchi ஒண்ணு மட்டும்தான் இங்க மாற்றா இருக்க முடியுங்கிறத நான் உறுதிப்பட தெரிவிச்சுக்கிறேன் நான். அதோட இனி வந்து உதைக்கக்கூடிய பந்தாவும் திராவிடத்தினுடைய காலடியில கிடக்கக்கூடிய சாதாரண ஜந்துவாவும் தான் நம்ம இருக்கணுமாங்கிறத நீங்க யோசனை பண்ணி பாருங்க. அந்த கேள்விகளை உங்ககிட்டயே நான் விடுறேன். இப்ப அவங்க எல்லா அந்த ஆட்சியில இருந்த அனைத்து நிறை உரைகளையும் உங்களுக்கு சொல்லிட்டாங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புறேன். நான் பெரிய அளவுல அவங்கள போல நான் பேசலைன்னா கூட ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லா கட்சிகளும், அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அல்லது திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அல்லது திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அது எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும், ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. அந்த கட்சியில கருத்து வேறுபாடுனால வந்துதான் ஒரு கட்சி உதயமாகுது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா Naam Tamilar Katchi அப்படி உருவாகல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழ தமிழர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. அன்னைக்கு மிகப்பெரிய கட்சியா இருக்கக்கூடிய எந்த கட்சியும் எதிர்த்து போராடல. ஏன்னா அதனுடைய தலைவர்கள் வந்து தமிழர்கள் கிடையாது. ஒருத்தங்க கன்னடர், ஒருத்தர் வந்து தெலுங்கர், இன்னொருத்தர் வந்து என்ன மலையாளி, இப்படி அவங்களுக்கு அந்த வழி தெரியாது. வலிச்சது யாருக்கு? ஈழ பெண்களை வந்து கற்பழிச்சு கொல்றான் அந்த நாட்டு ராணுவத்தை சார்ந்தவன் வந்து கற்பழிச்சு கொல்றான். அப்ப வலிச்சது யாருக்கு? அந்த பெரிய பெரிய கட்சியில இருந்தவங்களுக்கு வலிச்சதா? வலிக்கல. யாருக்கு வலிச்சது தெரியுமா? உண்மையான இனமான உணர்வு உள்ள தமிழினத்துக்கு வலிச்சது. அந்த வழியில இருந்து பிறந்த கட்சி தான் இவங்க. நமக்கு உதவ மாட்டாங்க. இந்த திராவிடர்கள், திராவிட பெயரை சொல்லி ஆளக்கூடியவர்கள் உதவ மாட்டாங்க. நமக்கு யார் உதவுவாங்க? நாமளே தான் உதவிக்கணும். அப்போ தமிழினமா தமிழினத்தை ஒருங்கிணைச்சு ஒரு கட்சியை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு தமிழினத்தினுடைய வழியிலிருந்து உதிச்ச கட்சி தான் Naam Tamilar Katchi.
எல்லா கட்சியும் போல கருத்து வேறுபாடுகள்னால வந்த கட்சி கிடையாது. ஒரு தமிழனின் வழியை உணர்ந்த அந்த வழியிலிருந்து உதிச்ச கட்சி தான் இந்த Naam Tamilar Katchi. அதனால அந்த உரிமைகளை மீட்டெடுக்கும் வரைக்கும் கண்டிப்பா Naam Tamilar Katchi போராடும். இதை நல்லா நான் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நான் தாய்மடி அறக்கட்டளை எப்படி வந்து இப்போ உருவாக்கி இந்த ஆஹ் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். ஆஹ் திருநங்கையரை வந்து ஒரு கட்சியினுடைய உறுப்பினராக கணக்கு காட்டணும், அதுக்காக கட்சியில சேர்த்திருக்காங்க. சரி, ஆஹ் அவங்களுக்கு ஒரு பேர் வைக்கலாம், போனா போது ஏதோ ஆஹ் வந்து பிறந்துட்டாங்க மனிதனத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருநங்கையர்னு சொல்லி ஒரு பெயரை ஒருத்தர் கொடுத்துருக்கிறாரு. ஆஹ் அதுக்கு நன்றி சொல்லணும் கண்டிப்பா. வேற மாதிரியான ஆஹ் வந்து பேர்களால் அழைக்கப்பட்டவங்களுக்கு திருநங்கைங்கிற ஒரு பேரை கொடுத்தாங்க. அது கண்டிப்பா நம்ம வந்து ஆஹ் நான் நாங்க என்னுடைய திருநங்கையர் சமுதாயத்தின் சார்பா நன்றி சொல்லித்தான் ஆகணும். ஆனா அதே சமயத்துல அது மட்டுமே போதுமானது கிடையாது. ஏன் திருநங்கையருக்கு எந்த விதமான பிறக்கும் போது திருநங்கையரா பிறந்துட்டா எந்த விதமான திறமையும் இருக்காதா? பிறவி வேற இருந்துருச்சுனாக்கா அவங்களுக்கு வந்துட்டு டிரைவிங் பண்ண தெரியாது, அல்லது பாட்டு பாட தெரியாது, அல்லது வந்து மற்ற துறைகள்ல செயலாற்றம் பண்ண முடியாதா என்ன? எல்லா திறமைகளும் இருக்குது. வாய்ப்பு ஒரு தடவை கொடுத்து பாருங்க. கொடுக்காம நீங்களே ஒரு முடிவு பண்ணக்கூடாது. அப்போ இப்படி சக மனிதர்களா மதிக்க தெரியாத, மதிக்க மதிப்பு இல்லாத ஒரு இனத்திலிருந்து பிறந்து வந்த எங்களுக்கு Naam Tamilar Katchi எப்படி வந்து தமிழினத்தினுடைய வழியை அறிஞ்சுதோ அது போல எங்களுடைய வழியை அறிஞ்சு அதுக்கு தகுந்தாற் போல அதுக்கு தகுந்தாற் போல இப்போ இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் இருக்கக்கூடிய திருநங்கையருக்கு ஒரு பெரிய அங்கீகாரம், அரசியல் அரசியல் அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறது. எந்த கட்சியும் கொடுக்க முன் வரல. அரசியல் அங்கீகாரம் எங்களுக்கு இந்த கட்சி எந்த கட்சியுமே தரல, Naam Tamilar Katchi தான் கொடுத்திருக்குது. அதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை எனது திருநங்கையர் சமுதாயத்தின் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். அதோட தாய்மடி அறக்கட்டளை நடத்துறது போல இந்த தொகுதியில நான் வந்து சட்டமன்ற உறுப்பினராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டால் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையான நேரு, அதாவது போக்குவரத்துக்கு மிகப்பெரிய இடையூறு இடையூறா இருக்கக்கூடிய நேரு நகர் மேம்பாலம் கண்டிப்பாக Naam Tamilar Katchi சார்பாக அமைத்து கொடுக்கப்படும்ங்கிறத நான் தெள்ள தெளிவா தெள்ள தெளிவா உறுதியா சொல்றேன். அதே போல கழிவுநீர் கலக்காத குடிநீர் கண்டிப்பா பெற்றுத்தர முடியும். அம் அம்மையா சொல்ற மாதிரி எங்களுக்கு யார் இருக்கிறா, நான் வந்து எனக்கு என்ன குடும்பம் இருக்குதான்னு சொல்ற மாதிரி அவங்க எந்த அர்த்தத்துல சொல்றாங்கன்னு தெரியாது. உண்மையிலேயே எனக்கு குடும்பம், குழந்தை, குட்டி அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதுக்கு தகுதியானவன் நான் தான். நான் உங்களுக்கு எல்லாம் அண்ணன் அம்மாவா இருப்பேன். அம்மாவா இருந்து உங்களுடைய பிரச்சனைகளை என்னால தீர்க்க முடியும்.
அதுபோல எழில் நகர் குப்பை மேட்டை அகற்றி நமது மக்கள் சுகாதாரமாக வாழ வழியமைச்சு கொடுக்கப்படும். அரசு மாநகராட்சி பள்ளிகளை தரமான பள்ளிகளா கல்வி கூடங்களா ஏற்படுத்தி என்னால கண்டிப்பாக செய்து தர முடியும். அதே மாதிரி டிசம்பர் மாதம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட உங்களுக்காக இனி வரும் காலத்தில் பிரச்சனை இல்லாமல் மழைநீர் வடிய வடிகால் அமைத்து கண்டிப்பாக தருவேன். இதெல்லாம் நிச்சயமா என்னால செய்ய முடியும். நேரம் குறைவா கொடுத்துருக்கிறதுனால இன்னொரு விஷயத்தை சொல்லிட்டு நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். அதாவது வந்து தமிழ்நாட்டுல எல்லா கட்சிகளுக்கும் தலைவர் இருக்காங்க. ஆனா வழி உணர்ந்த பேச்சாளர்கள், உண்மையான உணர்வுள்ள பேச்சாளர்கள் யாரும் இல்லை. கடமைக்காக பேசுவாங்க. எனது சகோதரர்கள் உணர்வோட பேசுறாங்க. Naam Tamilar கட்சியை தவிர எல்லா பிரச்சனைகளும் உணர்ந்த எனது சகோதரர்கள் ஒவ்வொருத்தரும் இங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு என்னுடைய சகோதரர்கள் தான் தலைவர்களா இருக்கக்கூடிய தகுதியே முதல்ல இருக்குது. இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட முன்ன வைக்கிறேன். அதனால ஒரு தடவை நாம் தமிழருக்கு வாய்ப்பளிச்சு பாருங்க. மறுபடியும் மறுபடியும் பந்தாக உதைப்பட்ட பந்தாக உங்களுடைய வா வாழ் வாழ்வாதாரம் இருக்க வேண்டாம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஆஹ் காப்பாற்றப்படும். வாய்ப்பளித்த உள்ளங்களுக்கு எனது நன்றி. மறுபடியும் உங்களது தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக என்னை தேர்ந்தெடுக்கும் வரை இந்த களப்பணியில் இங்கிருந்து நான் பணியாற்றுவேங்கிறத உறுதியோட தெரிவிச்சுக்கிறேன். Naam Tamilar.